தாம்பூல தாரணி பூஜை பரமஹம்ச ஸ்ரீ Bharadwaj Swamigal யோகமாயா புவனேஸ்வரி தேவியை நித்திய சுமங்கலியாக பாவித்து செய்யும் பூஜை. தாலி பாக்கியம் தந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்க செய்யும் மகத்துவம் கொண்டது.
தாம்பூல தாரணியே தயை புரியும் பரிபூரணியே, யோகமாய வந்தோமம்மா, ஒளி வாழ்க்கை கண்டோமம்மா. Navaratri நாயகியே நலமருளும் புவனேஸ்வரியே, யோகமாய வந்தோமம்மா, மாங்கல்ய பலம் கொண்டோமம்மா. தாம்பூல தாரணியே தயை புரியும் பரிபூரணியே, யோகமாய வந்தோமம்மா, ஒளி வாழ்க்கை கண்டோமம்மா. Navaratri நாயகியே நலமருளும் புவனேஸ்வரியே, யோகமாய வந்தோமம்மா, மாங்கல்ய பலம் கொண்டோமம்மா.
தாம்பூலம் அருளுகிறா அம்பத்தூரிலே, அம்மா தாலிவரம் அருளுகிறா கங்கை நகரிலே.
சுமங்கலிகள் கூடுகிறார் சுகாசினி பூஜையிலே, சுபிட்சமெல்லாம் சேருதம்மா பரத்வாஜ ராசியிலே. தேவியின் திருக்கரத்தில் திகழுகின்ற தாம்பூலம், தேடி வந்து அருளை எல்லாம் பொழிகின்ற தாம்பூலம். தேவியின் திருக்கரத்தில் திகழுகின்ற தாம்பூலம், இது தேடி வந்து அருளை எல்லாம் பொழிகின்ற தாம்பூலம். தெய்வ வடிவு தருகின்ற திரிசூலி தாம்பூலம், தெய்வ வடிவு தருகின்ற திரிசூலி தாம்பூலம். தீய சக்தி எல்லாமே விரட்டுகின்ற தாம்பூலம், தீய சக்தி எல்லாமே விரட்டுகின்ற தாம்பூலம்.
தாம்பூலம் அருளுகிறா அம்பத்தூரிலே, அம்மா தாலிவரம் அருளுகிறா கங்கை நகரிலே.
சுமங்கலிகள் கூடுகிறார் சுகாசினி பூஜையிலே, சுபிட்சமெல்லாம் சேருதம்மா பரத்வாஜ ராசியிலே. தாம்பூல தாரணியே தயை புரியும் பரிபூரணியே, யோகமாய வந்தோமம்மா, ஒளி வாழ்க்கை கண்டோமம்மா.
யோகமாய பீடத்திலே கொடுக்கின்ற தாம்பூலம் இது ஒற்றுமையை ஓங்கச் செய்யும் சிறப்பான தாம்பூலம். யோகமாய பீடத்திலே கொடுக்கின்ற தாம்பூலம் இது.
ஹ்ரீம் ஹ்ரீம் இது பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. ஆனந்தமயமான இந்த வேளையிலே இந்த தாம்பூல பூஜை கற்பூர வேடிக்கா அம்பாள் உபாசனையிலே தாம்பூலம் மிகவும் முக்கியம். அதுவும் இந்த வெத்தலையை எடுத்துட்டு இது உள்ள அந்த தாம்பூல பொடியை வச்சு அதுக்கப்புறமா அந்த முக்கோணமாக பண்ணி வைக்கிறது எங்கள் அப்பாவினுடைய வழக்கம். எங்கள் அப்பா இந்த மாதிரி செய்வார். எங்கள் அப்பாவினுடைய வழக்கம். தாம்பூல பூரித முக்கியை நமஹ. இந்த பூஜையை பார்த்தவா, இதில் பார்த்தவா எல்லாரும் இந்த தாம்பூலம் பெத்துண்டவா, இந்த பூஜையை பார்த்தவா, இதுலேயும் பார்த்தவா முதல்ல தீர்க்க சௌமங்கல்யம் கிடைக்கும். தீர்க்க சௌமங்கல்யம் கிடைக்குன்னா புருஷனுக்கு ஆயுஷ் நீட்டிகிட்டே போகும். இந்த அம்மா எப்படி இருப்பா? நெத்து நிறைய குங்குமமும் தொங்க தொங்க தாலியும் வச்சுட்டு இந்த அம்மா இருப்பா. இதுதான் இந்த பூஜையினுடைய பலன். ரெண்டாவது பலன் என்னன்னு கேட்டாக்கா, இந்த தாம்பூல பூஜையை யார் பார்க்குறாளோ, யார் செய்கிறாளோ, செய்யறத யார் ஒத்தாசை பண்ணுறாளோ அவளுக்கு வந்து நிச்சயமாக இந்த பன்னெண்டு லக்ஷ்மிகளும் வந்து அவள் வீட்டில் தங்கி லக்ஷ்மி கடாட்சத்தை புரிஞ்சுட்டே இருப்பாள். ஸ்ரீதேவி அமிர்தோத்பூதா கமலாச்சந்திர சோபனா விஷ்ணுபத்னி வைஷ்ணவி ச பராரோகாச்ச சார்கிணி ஹரிப்ரியா தேவதேவி மகாலட்சுமி ச சுந்தரி துவாதசநாமான்னுட்டு பேர். லக்ஷ்மி வாணி நிஷேவிதாயை நமஹ. எங்க லலிதா திருசுந்தரி லக்ஷ்மி வாணி சசாமர ரமாவாணி லலிதா சகஸ்ரநாமம். இந்த லக்ஷ்மி பன்னெண்டு நாமத்தோடு இருக்காளோ இல்லையோ, பன்னெண்டு நாமத்தோடு இருக்கும்போது இந்த பன்னெண்டு நாமத்தில் கமலா அப்படிங்கிற நாமத்துக்கு ஒரு பலன், ஸ்ரீதேவி அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன், நிதிகளை மாத்திரம் கொடுக்கறது ஒரு லக்ஷ்மி, ரத்தனங்களை மாத்திரம் கொடுக்கறது ஒரு லக்ஷ்மி, அமிர்தோத்பூதான்னு சொன்னாக்கா அந்த இடத்துல தன வருஷம், தனம் வர்ஷய வர்ஷய சுவாகான்னு சொல்கிற மாதிரி தனம் அமிர்தோத்பூதா சொன்னாலே போதும், அங்கே வந்து என்னென்ன தனம் வந்துடும். எல்லாருக்கும் போட்ட பணம் வராது, கொடுத்த பணம் வராது, பணமே வராது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த துவாதச நாமாவை சொல்லும்போது வந்துடுது. இந்த துவாதச நாமாவை சொல்லணுன்னா கூட இந்த லலிதா திருசதி சொன்னேனோ இல்லையோ, இந்த லலிதா திருசதி என்னவா ராமநாமா சொன்ன பலன் இந்த லலிதா திருசதியில் கிடைக்கிறது. என்ன? லக்ஷ்மணாக்கிரஜ பூஜிதாயை நமஹ, லக்ஷ்மண அக்ரஜ பூஜிதாயை நமஹ. லக்ஷ்மணனுடைய அண்ணன் ராமன், பிரபு ராமன், அவனுடைய நாமாவளி இங்கே வந்துடுது. அதனால் சௌக்கியமாக ராமபிரானுடைய பேரருள் எல்லாருக்கும். கிருஷ்ணாவதாரமும் ராமாவதாரம் வரும்போது ராமனை சொன்னாதான், பிரபு ராமன்னு சொன்னாதான் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த இது இங்கே வந்துடுது. பிரபு ராமன் சொன்னாதான் வருதா, கிருஷ்ணனை சொன்னா வரலையான்னா நிச்சயமாக இவ வந்து கிருஷ்ணாங்கரியை நமகன்னு சொல்கிற மாதிரி இவ தான் யசோதா கர்ப்ப சம்பூதா, இவ தான் யசோதையினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருந்தவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராகிய நிதி, குந்தாகிய நிதி, சுகச்சப நிதி, முகுந்த நிதி, மகாநிதி, சங்க நிதி, பத்ம நிதி சொன்னேன்னு இல்லையோ, இந்த நிதிகள் எல்லாமே எல்லாருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் தான். எல்லாருக்கும், யாருக்கு வேண்டாம் தனம்? எல்லோராலும் விரும்பப்படுவது தனம். தனம் எல்லாருக்கும் வேணும். முதல்ல மருத்துவ செலவு, திடீர்னு கல்யாணம், திடீர்னு படிப்பு செலவு, திடீர்னு ஃபீஸை கொண்டா அப்படின்னுவான். எல்லாத்துக்கும் பணம் வேணும். பணம் வச்சுட்டாச்சுன்னாக்கா எல்லாம் சரியாக போயிடும். இந்த லலிதா திருச்செதியில் இந்த தாம்பூல தாரிணி பூஜை பண்ணிட்டு இதை வாங்கி சேவனம் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த தனம் அப்படி கொழிக்குமா. என்ன அப்படியே வந்து கிம் கரோமி கிம் கரோமின்னு சொல்கிற மாதிரி அவள் வீட்டு வாசலில் நின்றுண்டு லலிதையினுடைய பரிவாரங்கள் அத்தனை பேரும் அம்மா அம்மா அனுப்பிச்சிருக்காங்க, அம்மா உத்தரவு போட்டிருக்காங்க, என்னம்மா உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு கேட்குறாளாம். என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிம் கரோமி கிம் கரோமி கிம் கரோமி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இவங்க உடனே அம்மா அனுப்பிச்சிருக்காங்களா, எனக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும் எல்லாம் வேணும்னு சொல்லும்போது அவளுக்கு எல்லா கோரிக்கையும் நிறைவேறிடுது. பக்தன் சும்மா இருப்பானா? பக்த சும்மா இருப்பாளா? உடனே இன்னொரு தடவை லலிதா திரிபுர சுந்தரியுடைய பூஜை இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பான். ஒரு தாம்பூலம் நான் கொடுக்கும்போது ஒரு சுவாசினி இந்த மாதிரி, ரெண்டு சுவாசினி முந்நூறு சுவாசினி. இந்த முந்நூறு சுவாசினியும் முந்நூறு நாமாவனுடைய தாம்பூலத்தை ஸ்வீகரம் பண்ணுறான்.
நல்லா சாப்பிட்டாலே போதும், இதெல்லாம் வந்துடும். வாக்கு என்ன வாக்கு? லலிதா திருசதி சொல்கிறதுக்கு வாக்கு கிடைக்கும். அந்த வசின்யாதி வாக் தேவதை இருக்காங்களே, வசினி, காமேசி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி, இந்த எட்டு பேரும் வாக்கு கொடுத்துட்றாங்க. வாக்கை கொடுத்த உடனே என்ன ஆயிடுது அந்த இடத்துல? பா, அந்த அம்மா என்னம்மா பேசுகிறா, என்ன சொல்கிறா, மதுரை மதுரமாக இருக்குது. அந்த அம்மாவை பார்த்த உடனே ஒரு அட்ராக்ஷன். அந்த அம்மாவை பார்த்த உடனே உடனே என்ன தோன்றுறது? உட்காந்துட்டு பராம்பிகை இப்படி தோன்றது. ரோகம் நசித்து போகிறது. தாம்பூலத்தில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அதுதான் அவளே அவளே சொல்கிறாளே, அல்லீச லாச சந்துஷ்டாயை நமஹ. நீங்கள்லாம் கூட Navaratri யில் ஒரு நாள் பாட்டை கம்போஸ் பண்ணி அம்பாள் முன்னாடி ஆடணும், கோலாட்டம் இதெல்லாம் ஆடணும். அல்லீச லாஸ்ய சந்துஷ்டாயை நமஹ, லாஸ்யம் நடனம். இந்த ஹல்லீச லாஸ்ய சந்துஷ்டாயை நமஹ நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறதுனால இன்னொரு ஆவர்த்தி. ஐயங்கவீன ஹிருதயா அப்படின்ட்டு நாம அம்பாள் வெண்ண மாதிரி உருகுலாராம் உருகுறாளாம். ஐயங்கவீன ஹிருதயாயை நமஹ, வெண்ண மாதிரி உருகுறாளாம் அம்பாள். அப்படி பார்த்த உடனே வெண்ண மாதிரி உருகிற சமாச்சாரம் அம்பாள்கிட்ட இருக்க அம்பாள்கிட்ட இருக்கிறதுனால யார்கிட்டையும் கோபம் கிடையாது, யார்கிட்டையும் தாபம் கிடையாது, யாரையும் இப்படி பார்க்கறது கிடையாது. அவ தான் கருணா, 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 காருண்யம், கருணா, வாத்சல்யம், சௌலபியம் அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையா, அவ தான் அது. நம்ம தெரிஞ்சிருப்போம், நம்ம பூஜையை அவள் அக்செப்ட் பண்ணாலா இல்லையா, நம்மளை தான் அவளை பிடிக்குமா இல்லையா, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுறோமேன்னு எல்லாருக்கும் சந்தேகம். குருஜி நான் நல்லா பூஜை பண்ணுறேனா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீ பூஜை பண்ணுறதுனால தான் என்கிட்ட வந்திருக்க, நீ பூஜை பண்ணுறதுனால தான் நான் நல்லா பூஜை பண்ணுறேனான்னு கேட்குறேன். மறுபடியும் நிச்சயமாக நின்று ரொம்ப நேரம் பூஜை பண்ணு, நிறைய நைவேத்தியம் வை அப்படின்னு சொல்லுவேன். அம்பாளுக்கு ஐயங்க வீண ஹிருதயான்னு சொல்கிற மாதிரி அப்படியே உன்னை பார்க்குறா, உன்னை பார்க்குறா, உன்னை பார்க்குறா, உன்னை பார்க்குறா, உன்னை பார்க்குறா, உன்னை பார்க்குறா, யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அப்படியே அந்த ஹிருதயம் எப்படி இருக்கான், வெண்ணெய் மாதிரி உருகிறதான் ஐயங்க வீண ஹிருதயான்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு அந்த மாதிரி நாமம். அம்பாளுக்கு வந்து கருணாமூர்த்தி, ஒரு நிறை மாத கர்ப்பிணி, ஒம்பது மாத கர்ப்பிணி, இன்னும் கொஞ்ச நாளில் கிளம்ப குழந்தை பிறந்துடும். இந்த குழந்தையினுடைய அம் தாயினுடைய வயிற்றுல ஆணா பெண்ணா இருப்பது என்று தெரியாது. இந்த குழந்தை பிறந்து நல்லது பண்ணது போக வருதுன்னுட்டு அதுவும் தெரியாது. ஆனால் பத்தியம் இருந்து பட்டினி கிடந்து இந்த குழந்தைய அம்மா வளர்க்குறா. இதுக்கு பேர் எதையுமே எதிர்பார்க்கலை. இந்த குழந்தை பிறந்து ஏதாவது நல்லது பண்ண போகிறதுன்ட்டு எதுவுமே எதிர்பார்க்கலை. அது எதுவுமே எதிர்பார்க்காம இந்த குழந்தைய அவ வளர்க்கறதுனால அவ கருணையின் ஓர் அம்சம். பணத்தை கொடுத்துட்டு வட்டியோட திருப்பி எதிர்பார்க்கறது வியாஜம். நீ ஏதாவது செஞ்சு என்கிட்ட டபுளாக எதிர்பார்த்தேன்னு அதுக்கு பேர் வியாஜம்னு பேர். இந்த இடத்துல தேவி அப்படி இல்லையாம். கருணையின் ஓர் அம்சம் இவ. இந்த அம்பாள் வந்து அவ்வியாஜம், அவ்வியாஜ கருணாமூர்த்தி. அவ்வியாஜம்னு என்ன? எதிர்பார்ப்பே இல்லை. அவ்வியாஜ கருணாமூர்த்தி. அந்த இடத்துல அவ அவ்வியாஜ கருணாமூர்த்தியா இருந்துட்டு பாரபட்சம் பார்க்காமல் அவன் உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, உசந்தவன், தாழ்ந்தவன், நீச்சன், உச்சன் இப்படிலாம் பார்க்கறது இல்லையா. யாரு வந்தாலும் அம்மா குழந்தை நன்னா இருக்கியா, வா. அம்மா அன்னைக்கு பார்த்தேனே உன்ன, வா. நீதானா, வா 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 வா. சரியா போயிடும், எல்லாம் சரியா போயிடும். சரியா போயிடும்னு சொல்லும் போதே சரியாயிடும். அவ்வியாஜ கருணாமூர்த்தி, அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு சொல்லிட்டு இந்த நாமம் வந்து ரெண்டு இடத்துல வருது. ஒன்று அவ்வியாஜ கருணாமூர்த்தையே நமஹ லலிதா சகஸ்ரநாமம். ரெண்டு அவ்வியாஜ கருணா குப்ததனவே நமஹ துர்கா சகஸ்ரநாமம். இந்த நாமாவளி வந்துட்டே இருக்கு அம்பாளுக்கு. துர்கா சகஸ்ரநாமம் வேற இல்லை, லலிதா சகஸ்ரநாமம் வேற இல்லை. இதில் வர நாமம்லாம் அதில் வரும். அதில் பஞ்சதசாட்சரி மந்திராயை நமகவும், தாரகாவிரத சோடசாயை நமகவும் துர்கா சகஸ்ரநாமம். துர்கா சகஸ்ரநாமத்திலையும் ஹையங்கவீன ஹிருதயாயை நமகான்னு சொல்லிட்டு நாமாவளி வருது. ஒரு காயின், ஒரு நாணயம், நாணயத்தினுடைய ஒரு பகுதி லலிதை, அடுத்த பக்கம் துர்கை. ரெண்டு பேரும் ஒன்று தான், வேறு யாரும் இல்லை. இன்னைக்கு ஒன்றே ஒன்று தான், இனிமேல் புறம் பேச மாட்டேன், இனிமேல் யாரை பற்றியும் தப்பாக பேச மாட்டேன், இனிமேல் அவள் அப்படி இவ இப்படி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு பேச மாட்டேன். நான் லலிதை கிட்ட வந்துட்டேன், புவனேஸ்வரி கிட்ட வந்துட்டேன், அம்பாள்கிட்ட வந்துட்டேன். நான் யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டேன். யாரை பற்றியும் குறை சொன்னால் அம்மா கோச்சுப்பா. அதனால் குறை சொல்லாமல் இருக்கணும். எனக்கு பூஜை பண்ண வராது, ஸ்லோகம் வராது, எனக்கு ஒன்றும் தெரியாது, ஏன்னா தப்பு தப்பாக சொல்லுவேன். ஆனால் இன்னிலேருந்து ஒரு பிரதிக்கை எடுத்துட்டேன்னு எடுத்துக்கணும், யாரையும் குறை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே போகிற என்ன பண்ணுறானா தேவி, ஓ இப்படி ஒரு பக்தி பண்ணுறானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் நல்லா பாருங்க. அம்பாள் இன்னைக்கு அங்கே இருக்கிறவ, கொழு மண்டபத்தில் இருக்கிறவ பக்கத்தில் வந்திருக்கா. அம்பாளை நல்லா பாருங்க. பஞ்சபானம், இஷுதண்டம், பாசம், அங்குசம், திருவடி, சந்திரகீத்து, கிரீடம், அம்பாளுடைய மூக்குத்தி, அம்பாளுடைய தோடு எல்லாம் பாருங்க. பார்க்க பார்த்துட்டு இருக்கா. இந்த லட்சணத்தை பார்த்தா நம்ம லட்சணமாக இருப்போம்.
எல்லாருக்கும் இன்னைக்கு கிடைக்க போகிறது பதினாறு செல்வங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது. மணி கேளுங்க, அப்படி கேட்டு கேளுங்க, எல்லார்ட்டையும் அம்பாள்கிட்ட கேளுங்க, கிடைக்க போகிறது. வச்சுட்டு போக வேண்டியதுதான் நம்ம. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த தாம்பூலம் எல்லாருக்கும் வரும். பதறாமல் பதட்டப்படாமல் அப்படியே வாங்கிட்டு அப்படியே ஸ்வீகரணம் பண்ணிக்கோங்க. மகாபாகியம். ஏ லலிதாம்பாள் ஸ்ரீ மாத்திரே நமகான்னு சொல்லிட்டு அது ஸ்வீகரணம் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த பூஜை என்னுடைய சுவாமி, என்னுடைய ஜனகர் இருக்காரு, என்னுடைய பிரபு, என்னுடைய பிரபு தான் எல்லாமே. இந்த பிரபு நினச்சாச்சுன்னா நீங்கள் நடந்துடும். அந்த பிரபு நினச்சாச்சுன்னா நீங்கள்லாம் வந்துடுவீங்க. அந்த பிரபு நினச்சாச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் அந்த பிரபு, அந்த பிரபு மாதிரி யாரும் கிடையாது. அந்த பிரபு இருந்து செய்கிற சமாச்சாரத்தை என்னை வச்சு வேலைக்காரனை அமுச்சு செஞ்சு கொடுக்குறாரு. அதுதான் அர்த்தம். அந்த பிரபுவை நினச்சிக்கோங்க. அந்த பிரபுவை நினச்சி இந்த தாம்பூலத்தை சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்க. ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் வாராகி, சுபம்.